இந்த கருணை உள்ளம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் கடவுளாக முடியும். இப்படி ஆனவர்கள் தான் இந்த சித்த புருஷர்கள், பதினெட்டு சித்தர்கள், போகர், திருமூலர், கருவூரர், எல்லா அகத்தியர், திருமூலர், எல்லா சித்தர்களும் எல்லா ரிஷிகளும் முனிகளும் இந்த மாதிரி கருணை உள்ளத்தை கொண்டவர்கள். அவங்க எல்லா உயிர்களும் வந்து கஷ்டத்துலேருந்து நம்ம மீட்டெடுக்கணும் தான் இந்த சித்தர் புருஷ தவம் புரிஞ்சு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தவம் புரிஞ்சு கொகையிலும் மலையிலும் இரு தவத்தை புரிஞ்சு எல்லா சித்து வித்திகள் எல்லாம் கறந்து கற்று அண்டம் பிண்டம் அண்டாசரங்கிறத அறிந்து இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களுக்கெல்லாம் நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க, மாந்திரிக தாந்திரத்தையும் கண்டுபிடிச்சாங்க, பஞ்சாங்கத்தை கண்டுபிடிச்சாங்க, எல்லா பிரச்சனைக்கு தீர்வும் கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த உலக மக்களுக்கு அவங்க கொடுத்து படிக்கிறாங்க. அதனால தான் அவங்க கருணை உள்ளம் கொண்டவர்கள். அவங்க தான் கடவுளாக முடியும். நீ ஓராயிரம் வருஷம் நீ போய் தாவம் முடிஞ்சு நீ வந்து பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு கடவுளை கும்பிட்டுட்டு தான் நீ கருணை உள்ளவங்க ஆகிட முடியாது. அதாவது உன் வேர்வால் உன் உழைப்பால் ஒரு உயிருக்கு நீ சாப்பிட சாப்பாடை புடுங்கி கொடுத்து தவன் தான் நீ கருணை உள்ளவனாக முடியும். அதுதான் கடவுளாக முடியும். கடவுளை வந்து நீ காண முடியும்.